மச்சான் அஞ்சு ரூபாயில ரெண்டு ரூபா டிப்ஸ் போக மிச்சம் மூணு ரூபா. இந்தாங்க ஆளுக்கு ஒன்னாறு ரூபா. அப்பா வந்ததுக்கு ஒரு லாபம். மச்சான் இப்பவே மணி பதினோரு மணி ஆகி போச்சு. கோழி வேகிறதுக்கு வேற ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். இப்ப வீட்டுக்கு போனா தான் நல்லா சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருந்து சாயங்காலம் எட்டு மணி வண்டிக்காச்சும் ஊருக்கு போவேன். வாங்க போலாம்.
டேய், நான் கொஞ்சம் ரொம்ப மோசமானவன்.
என்ன மச்சான் என்னென்னமா பேசுறீங்க?
இப்போ ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் போட்டு தானே அந்த கோழியை நம்ம வாங்கினோம்.
ஆமா,
அந்த கடைக்காரன் எவ்வளவு திருப்பி கொடுத்தான்?
நாப்பத்தஞ்சு ரூபா போக மிச்சம் அஞ்சு ரூபா கையில கொடுத்தாரு.
டிப்ஸ் எவ்வளவு கொடுத்த?
அந்த பயலுக்கு ரெண்டு ரூபா கொடுத்தேன்.
மீதி மூன்று ரூபாயில ஆளுக்கு எவ்வளவு எடுத்துக்கிட்டோம்?
ஒன்னாறு ரூபா ஒன்னாறு ரூபா.
அப்ப இருபத்தஞ்சு ரூபா போட்டவனு கொள்முதல் எவ்வளவு ஆச்சு?
இருபத்தஞ்சுல ஒன்னாறு ரூபா போச்சுன்னா இருபத்தி மூன்றரை.
இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று கூட்டினா எவ்வளவு?
இருபத்தி மூன்று இருபத்தி மூன்றையும் நாற்பத்தி ஏழு.
டிப்ஸ் ரெண்டு ரூபாய் சேர்த்து கூட்டு,
நாற்பத்தி ஏழு ஒரு ரெண்டு நாற்பத்தி ஒன்பது.
மீதி ஒரு ரூபாய் எங்க?
ஆமா எங்க? ஐயோ அம்மா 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 அம்மா,
என்ன கேக்குறியா எங்கன்னு? மரியாதையா சொல்லு, அந்த ஒரு ரூபாய் எங்க?
சத்தியமா எங்க ஆத்தா சத்தியமா எடுக்கல மச்சான்.
டேய், உங்க ஆத்தா செகிட்டு உங்க அப்பா உங்க அக்கா உங்க அண்ணன் எல்லாத்தையும் எனக்கு தெரியும். மரியாதையா சொல்லு, அந்த ஒரு ரூபாய் எங்க?
மச்சான் சத்தியமா எடுக்கவே இல்ல. நீ எதோ கணக்கு தப்பா சொல்ற.
டேய், தர்றேன்னு சொல்லு, நான் விட்டுறேன். ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
கணக்கு தப்பா சொல்ற மச்சான், நல்லா கூட்டிக்க. ஒரு ஆளை வேணா கூப்பிட்டு கேளு.
நான் கணக்கு தப்பா சொல்றேன் கேக்குறேன்.
ஆமா
கடைக்காரன் எங்க வாங்க.
என்னங்க?
இவங்கிட்ட எவ்வளவு கொடுத்தீங்க?
அஞ்சு ரூபாய்ங்க.
சரி நீ போ.
சரிங்க.
அஞ்சு ரூபாய் வாங்கினியா?
ஆமா ஆமா ஆமா.
டிப்ஸ் எவ்வளவு கொடுத்த?
டிப்ஸ் ரெண்டு ரூபா.
மூணு ரூபா கொண்டு வந்தீங்கல்ல, ஒன்னரை ரூபா நூறு ரூபா எடுத்துக்கிட்டோம்ல.
ஆமா,
இருபத்தி மூணு ரூபா இருபத்தி மூணு ரூபா எவ்வளவு?
இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு.
ரெண்டு ரூபா டிப்ஸையும் கூட்டு.
நாற்பத்தி ஏழு ரெண்டு நாற்பத்தி ஒன்பது.
அந்த ஒரு ரூபா எங்க?
எங்க? எம்மா எப்பா,
தர்றேன்னு சொல்லு, ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
நான் எடுக்கவே இல்ல.
தர்றேன்னு சொல்லு, ஆனா எடுக்கலன்னு மட்டும் சொல்லாத.
எடுக்கல எடுக்கலன்றல.
எடுக்கலையா? எடுக்கிறதா நானு?
மச்சான் அவன் போடா லொல்லுவாயா. ஊர்ல இருந்து வர்றப்பே சொன்னாங்க வடக்கு சூலம்னு. எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
ஏன் கணக்கான தப்பு? ஏங்க நீங்களே சொல்லுங்க. இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று நாற்பத்தி ஏழு, டிப்ஸ் ரெண்டு ரூபா கூட்டினா நாற்பத்தி ஒன்பது, மீதி ஒரு ரூபாய் எங்கீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபா இருக்குது, ஒரு ரூபாயை காணாம, ஒரு ரூபா எங்கடா போச்சுன்னு மாதிரி கணக்கு காட்டியிருப்பாங்க. ஒரு ரூபா குறையா காமிச்சிருப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஆளுக்கு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ரூபா கொடுத்துருப்பான். கொடுத்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஐம்பது ரூபாயில் கோழிக்கு நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்தேன். திரும்ப அஞ்சு ரூபா கடைக்காரன் டிப்ஸ் கொடுத்தான். அந்த அஞ்சு ரூபா மீதம் அஞ்சு ரூபா கடைக்காரன், கோழி விலை வந்து நாற்பத்தஞ்சு ரூபா, மீதம் அஞ்சு ரூபா கடைக்காரன் கொடுத்தான். அந்த அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா டிப்ஸு போக மிச்சம் மூணு ரூபா நம்ம ஆளுக்கு ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டியை பிரிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி அந்த காமெடி முடியும் ஃபஸ்ட் ஹாஃப். அடுத்து திரும்ப பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பர்சன் என்ன பண்ணுவான், டேய் நம்மகிட்ட ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி இருக்குது, சரியா? அப்போ இது போக ஒவ்வொருத்தரும் எவ்வளோ செலவு பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தா தலைக்கு இரு மூணு ரூபா ஐம்பது இருபத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா செலவு பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லுவான். சொல்லிவிட்டு இப்போ ரெண்டையும் கூட்டினா நாற்பத்தி ஏழு ரூபா. சரிங்களா? இந்த நாற்பத்தேழு ரூபா என்னென்னு தயவுசெய்து நம்ம புரிஞ்சுக்கணும். நாற்பத்தேழு ரூபா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழி விலை நாற்பத்தஞ்சும் இந்த டிப்ஸும் சேர்ந்து தான் நாற்பத்தேழு ரூபா. ட்விஸ்ட்டு அதான். நம்ம நாற்பத்தேழு ரூபா, ஆமாம் இருபத்தி மூணு ஐம்பது இருபத்தி ஒம்பது கொடுத்தா நாற்பத்தேழு ரூபா. அப்போ அது போக அவன் என்ன பண்ண தெளிவாக இந்த நாற்பத்தி ஏழோட டிப்ஸு கொடுத்த ரெண்டு ரூபாயை கூட்டு கூட்டினா நாற்பத்தொம்போதானே வருது, எங்கடா மிச்சம் ஒரு ரூபா போச்சுன்னு கேட்பான். ஆக்சுவலாக இந்த ரெண்டு ரூபாய் நாற்பத்தேழு கூட்டவே கூடாது, ரூல்ஸ் கிடையாது. ஏன்னா அந்த ரெண்டு ரூபா எங்கே இருக்குது? ஆல்ரெடி இந்த நாற்பத்தேழுக்குள்ளே அந்த ரெண்டு ரூபா இருக்குது. இந்த நாற்பத்தஞ்சு ரெண்டும் சேர்ந்து தான் நாற்பத்தேழு ரூபா. அந்த நாற்பத்தேழு தான் பிரிச்சிருப்பான், இருபத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா, இருபத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா. இந்த நாற்பத்தேழோட நாற்பத்தேழு ரூபான்னு அவன் செலவழிச்சது. அவன் கையிருப்பு எவ்வளோ இருக்குது? மூணு ரூபா இருக்குது. அப்போ ரெண்டையும் சேர்த்தா ஐம்பது ரூபா. நீங்கள் இப்படி தான் கூட்டணும் ரிவர்ஸில். அவன் தெளிவாக கையில் ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி இருந்துச்சு. இப்போ அது போக என்ன இருக்குது, இருபத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா இருந்துச்சு. இங்கிட்டு இருந்து வர மாதிரி கரெக்டாக வர மாதிரி கணக்கு காட்டுவான். இது கரெக்ட் இல்லை. ஆக்சுவலி இந்த இருபத்தி மூணு ரூபா செலவழிச்சது, செலவழிச்சு நாற்பத்தேழு ரூபா வந்துருச்சு. அப்போ நாற்பத்தேழு ரூபா திரும்ப உங்கள் கையில் எவ்வளோ இருந்துச்சு? ஆளுக்கு ஒன்று ஒம்பது ஒன்று அஞ்சு மூணு ரூபா ஐம்பது ரூபான்னு வரும். தெளிவாக திரும்ப ஒன்று நாற்பத்தேழோட மறுபடியும் இந்த ரெண்டை கூட்டி நாற்பத்தொம்பது ரூபான்னு சொல்லிவிட்டு மீதம் ஒரு ரூபா எங்கடான்னு சொல்லி அந்த காமெடி வந்து கண்டினியூ பண்ணியிருப்பான். ஆக்சுவலாக இந்த ரெண்டு ரூபா எங்கே இருக்குது? ஆல்ரெடி இந்த நாற்பத்தேழுலேயே வந்துருச்சு. நாற்பத்தேழு செலவழிச்சது உங்கள் கையிருப்பு மூணு ரெண்டையும் சேர்த்துனா ஐம்பது ரூபா. இதேமாதிரி அடுத்த ஒரு வீடியோ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ எப்படி ஐம்பது ரூபாயில வந்து ஒரு ரூபா வந்து குறைய கணக்கு காமிச்சா, அடுத்த சம்மு பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பது ரூபாயில ஒரு ரூபாய் கூட்டி காட்டியிருப்பேன், ஐம்பத்தொரு ரூபாய் உங்களுக்கு கணக்கு காட்டுறேன். முதல் சம்மு பார்த்தீங்கன்னா நான் ஐம்பது ரூபாய் நாற்பத்தொம்பது ரூபா இருந்துச்சு, ஒரு ரூபாய் காண ஒரு ரூபா கம்மியாக வந்து கணக்கு காமிச்சாங்க. இங்கே இந்த சம்மு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா கணக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஏதோ ஒரு பர்சன்ட் வந்து ஐம்பது ரூபா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஐம்பது ரூபா இருக்குது. இந்த ஐம்பது ரூபாய் என்ன பண்ணுறாருன்னா இருபது ரூபா செலவு பண்ணுறாரு, மீதம் முப்பது ரூபா கையில் வச்சுருக்காரு. திரும்ப என்ன பண்ணுறது, முப்பது ரூபாயில் பதினஞ்சு ரூபா செலவு பண்ணுறாரு, அப்போ மீதம் இங்கே பதினஞ்சு ரூபா கையில் வச்சுருப்பாரு. ஸோ மறுபடியும் இந்த பதினஞ்சு ரூபாயில் ஒம்பது ரூபா செலவு பண்ணுறாரு, மீதம் ஆறு ரூபா கையில் வச்சுருக்காரு. மறுபடியும் இந்த ஆறு ரூபாயை செலவு பண்ணிட்டு மீதம் அவர் கையில் வந்து ஜீரோ அமௌண்ட் இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த மொத்த பேலன்ஸையும் கூட்டி பாருங்கள். இந்த பேலன்ஸ் ஃபுல்லாக கூட்டினா உங்களுக்கு ஐம்பத்தொரு ரூபா வந்துடும். இப்போ இந்த ஐம்பத்தொரு ரூபா ஒரு ரூபா எப்படி வந்துச்சு எக்ஸ்ட்ரா? அதான் question. Where does comes fifty rupees one rupee அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து என்ன ரூல்ஸ்னால் நம்ம பேலன்ஸ் ஃபுல்லாக கூட்டவே முடியாது. நம்ம என்ன பண்ணோம், உன்ட ஒரு அமௌண்ட் இருந்துச்சு, அந்த பேலன்ஸில் எவ்வளோ இருக்குது உங்களுக்கு? ஜீரோ இருக்குது. நான் ஃபிஃப்டி ருபீஸ் செலவழிச்சிட்டேன். அப்போ நான் என்னுடைய என்கிட்ட கையிருப்பு எவ்வளோ இருக்குன்னா எவ்வளோ செலவு பண்ணிக்கிறேன், ரெண்டையும் கூட்டினா தான் நம்மளுக்கு கரெக்டாக ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வந்துடும். இங்கே பார்த்தா நம்ம செலவழிச்ச மட்டும்தான் கூட்டியிருப்போம், அந்த பேலன்ஸை மட்டும் தான் கூட்டிகிட்டே வந்திருப்போம். அப்போ வரப்போ எக்ஸ்ட்ரா ஒரு ரூபா வந்து நிற்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம கூட்டவே கூடாது, ரூல்ஸே கிடையாது. சரிங்களா? அவன் அவன் சம்முக்கு வந்து இந்த மாதிரி கூட்டி காமிச்சிருவாங்க, ஒரு ரூபா எப்படி எக்ஸ்ட்ரா வந்துன்னு சொல்லுவாங்க. நம்ம ஐம்பது ரூபா வச்சா கணக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். பட் இங்கே வந்து பார்த்தா லாஜிக் வந்து வேறு மாதிரி நிற்கும். ஸோ லாஜிக் மேக்ஸை பொறுத்த என்ன பண்ணால் நம்மக்கிட்ட எவ்வளோ மொத்தம் இருந்துச்சு, அது எவ்வளோ செலவு பண்ணால் எவ்வளோ வரவு. ஸோ அப்படி தான் நம்ம இருப்பு ப்ளஸ் செலவு, அது இது ரெண்டையும் நம்ம கூட்ட முடியும். இது ஃபுல்லாக அப்படி கூட்டினோம்னா நம்மளுக்கு கணக்கு வராது. ஸோ இதே மாதிரி தான் போன சம்மில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்க செலவு பண்ணது பார்த்திங்கன்னா நாற்பத்தேழு ரூபா தான்.
ஸோ இந்த நாற்பத்தேழு ரூபாயிலே எது வந்துடும்? இந்த டிப்ஸ் பண்ண ஐம்பது ரெண்டு ரூபா வந்துடும், இதுக்குள்ளேயே வந்துடும். தெளிவாக என்ன பண்ணுவாங்க, திரும்ப நாற்பத்தேழு ரூபா நான் கொடுத்த டூ டிப்ஸு டூ ருபீஸை கூட்டு கூட்டிகிட்டு நாற்பத்தொம்பது ரூபா மிச்சம் ஒரு ரூபா எங்கடான்னு கேட்பாங்க. இது லாஜிக்கை கூட்டவே முடியாது. நம்ம திரும்ப நாற்பத்தேழு ரூபா உங்கள் கையிருப்பு எவ்வளோ இருக்குது, மூணு ரூபா இருக்குது, அதை ரெண்டையும் கூட்டி ஐம்பது ரூபான்னு சொல்ல முடியும். ஸோ இதான் லாஜிக். மேக்ஸ் வந்து சில ரூல் வந்து இப்படி தான் போகணும், மாற்றி போனோம்னா ஆன்சர் வராது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த மாதிரி சம் பண்ணலாம் மேக்ஸில். Thank you.